வணக்கம், நான் கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். பொதுவாகவே நாம் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே யோகங்கள் வரமா சாபமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஏன் அதை வரமா சாபமா அப்படின்னு சொல்கிறோன்னா, சில யோகங்கள் சுப யோகங்களாக சிறப்பாகவும், சிலது அசுப யோகங்களாகவும் இருக்குது. ஆனால் யோகங்கள் அசுப யோகமாக இருந்தாலும் அதையும் நமக்கு தோதாக அமைச்சு கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் நம்ம கையிலே இருக்குது. இதை தான் சித்தர்களும் பெரிய மகான்கள் கூட சொல்லியிருக்கா அதை பற்றி. ஸோ அதோடைய ஆராய்ச்சிகள்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அடடா, இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமல் போயிடுத்தே, தெரிஞ்சிருந்தால் நம்ம இன்னும் அந்த காலகாலத்தில் அதெல்லாம் நமக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் அந்த யோகங்களையும் கொண்டு வந்து அதை சாதிச்சிருக்கலாமே அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். அதனால் நான் தொடர்ந்து சில யோகங்களை பற்றி சொல்லியிருக்கேன். முன்னாடியே நம்ம வந்து உபயச்சார யோகத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னும் சில 2-3 யோகங்களை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த யோகங்களை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்ள முடியும்? ஏன்னா இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும், நமக்கு நியூ டெல்லி மாங்கல்யம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் திருமணம் தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த திருமணத்தை நடத்திக்கணும், அந்த யோகத்தை பயன்படுத்திக்கணும் நான். ஸோ இப்போ கடந்த காலமாக நான் கொஞ்சம் பார்த்துட்டு வரும்போது சிலருக்கு இந்த சூல யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. சூல யோகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏடுகள்லையும் என்னன்னா அது ஒரு அசுபத்தன்மைக்கு தான் அதை கொடுக்குறேன். ஏன்னா சூல யோகம் கோபம் அதிகமாக இருக்கும். அதனால் தனக்குன்னு வரக்கூடிய எதையுமே தக்க வைத்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்பவும் தைரியசாலிகளாக இருப்பார்கள். அதுதான் சூல யோகத்துக்கான மிகப்பெரிய. சூல யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக 42 வயது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. இன்னும் சிலருக்குலாம் 48 வயது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. அதையும் நாம் வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளலாம். அதுதான் இந்த யோகங்கள் வரமா சாபமா அப்படின்னு நான் கொடுத்துட்டு வர விஷயத்தில் என்னன்னாக்க, எந்த யோகத்தையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சக்திகளும் அதனுடைய அந்த முக்கியமான விஷயங்கள் நம்ம கையிலேயே இருக்குது, நமக்கு தெரியல. அதுதான் சொல்லுவேன். நானே எனக்கு தெரிஞ்ச போது அடடா, நம்ம நிறைய நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய நம்ம வந்து வீணாக்கிட்டோமே, இந்த யோகங்களை நம்ம இப்படி பயன்படுத்தியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நானே அதை முதல் முதல்ல தெரிஞ்சுக்கும் போது எனக்கே அது மாதிரி ஒரு ஆச்சரியம். ஆக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூல யோகம். சூல யோகம் அப்படின்னு சொன்னாக்க லக்னத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது 106லேருந்து 120 டிகிரி லக்னம் எங்கே வேணால் இருக்கலாம். பாபா பிறந்ததில் லக்னம், அதில் சந்திரனும் சூரியனும் மையமாக வச்சது தான். ஆக சந்திரன் சூரியனோடு கொண்ட மொத்தமாக 7 கோள்கள். ராகு கேதுவை தள்ளிடுங்க, இல்லாமல் ராகு கேதுவும் சேர்ந்ததுனால பிரச்சனை இல்லை. ஆனால் ராகு கேது இல்லாமல் மொத்தம் 7 கோள்கள்.
3 வீடுகளில் அமைந்திருக்கும். ஜாதக கட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க 30 டிகிரிக்கு ஒரு வீடுன்னு சொல்லுவோம், அதாவது ஒரு அமைப்பு. ஆக 30 30 டிகிரியை பிரித்து மொத்தம் 360 டிகிரியில் எல்லாமே கொண்டு வராங்க. இத்தனை 12 ராசிகளும் வருது. ஒரு ராசிக்கு 30 டிகிரி. அப்போ 3 ராசிகள்னு வச்சுக்கோங்க. 3 ராசிகளில் 3 வீடுகள்னு சொல்கிறத விட 3 ராசிகள், ஏதோ ஒரு 3 ராசிகள். இப்போ நீங்கள் வந்து ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு 3 ராசிகள் வச்சுக்கலாம். இல்லை மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு 3 ராசி. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் சரி 12 கோள்களில் ஏதாவது 3 இடங்களில் 3 ராசிகளில் இது 7 கோள்களும் வரிசை கட்டி நிற்கும். சூரியன் சந்திரனோட சேர்ந்த 7 கோள்களும் வரிசை கட்டி நிற்கிறதுன்னு அர்த்தம். இந்த 3 இடங்களில் எல்லாமே வரிசை கட்டி இருக்கும். அதில் ராகு கேது இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏதோ ராகுவோ கேதுவோ ஒன்று இருக்கும், அது இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி. ஆக இது போன்ற அமைப்பை பெற்றவர்கள் சூல யோகத்தை கொண்டவர்கள். சூல யோகத்தை கொண்ட எல்லாருக்குமே என்ன இருக்குன்னா மிக அதிகமான அபரிவிதமான சக்தி. சூலம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? 3 திரிசூலம், அதை தான் சொல்லுவோம் சூல யோகம்ன்றது. அவ்வளோ சக்தி. கரிநாக்குன்னு சொல்லக்கூடியதும் சூல யோகத்துக்கு ரொம்ப பொருந்தும். சூல யோகத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் சொன்னாட்டாங்கன்னா அது முடிஞ்சது தான். இந்த நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளவு பவர் உண்டு. இதுதான் கரிநாக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், கரிநாக்குன்னு சொன்னால் அப்போ நல்லது சொல்கிறதுக்கு பழகிக்கலாமே, நல்ல வார்த்தைகளை சொல்லி அதெல்லாம் எல்லாருக்கும் பலன் தரலாமே, அதுவும் ஒரு வழி. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக அந்த யோகத்தை பயன்படுத்திக்கிறது. இப்போ சூல யோகத்தில் இருக்கிறவர்கள் ரொம்ப அதிகாரம் இருக்கும், அதிகாரத்தில் தூள் பறக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கரம் வைப்பாங்க. அதாவது என்னென்னா ஒரு வைராக்கியம், இதை செஞ்சே தீர்றதுன்னு, அது பூமியை நகர்த்தியே தீர்றேன்னா அது எங்கேருந்து என்ன பண்ணால் பூமி ஒரு அந்த அச்சிலேருந்து இன்னொரு அச்சுக்கு நகரும், அதை கூட செய்யக்கூடிய துணிவு உள்ளவர்கள். அதான் இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாகவே அவங்களுக்கு துணிவு தேவை. அந்த துணிவு சூல யோகத்தினால அதிகமாக இருக்குது. அது இன்னும் அதிகமான வீர தன்மையுடையவர்கள், கோபத்தன்மையும் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இருக்குது. இப்போ பெண்களுக்கு இருக்குது அப்படின்னும் போது பெண்கள் ரொம்ப வீரத்தன்மையாக இருப்பாங்க, துணிச்சல் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். தான் சொன்னது தான், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான். அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த திருமண தடையானது நிச்சயமாக இருக்கும். திருமணம் நடக்க விடாமல் பண்ணும். அது ஏதோ ஒரு வகையில் அவங்க வாயாலேயே அவங்க கெடுத்துப்பாங்க, இல்லை அமைப்புகளை வந்து அவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சு கொடுக்காத அளவுக்கு இருக்கும். சரி, இப்படி ஒரு யோகம் இருந்து இந்த யோகத்தை நான் பயன்படுத்திக்கணும் எல்லா வகையிலும். நான் வந்து உயரணும், என்னை நான் உயர்ற்றிக்கொள்ள. பொதுவாக இந்த யோகம் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் இதிலெல்லாம் பெரிய விஷயம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க பெரிய அதிகாரி பொறுப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரியா பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த யோகம் இருந்தால் அவங்களுக்கு திருமண வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெண்களுக்கு இருக்குது அப்படின்னும் போது பெண்களுக்கான திருமணம் அமைஞ்சிட்டாலும், அது ஒரு பெண்களாக இருந்தாலும் 40 வயசு வரும். அப்போ அமைஞ்சிடுச்சு அப்படின்னும் போதும் அவங்களுக்கு ஒரே பெண் குழந்தையாகவே பிறக்கும். இப்போ ஆண்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரே ஆண் குழந்தையாகவே பிறக்கும். ஏன்னா அவங்களுடைய ஆதிக்கத்தன்மை அது ஜீன்கள் வரைக்கும் இருக்கும், அந்த ஆதிக்கத்தன்மை இருக்கும். இப்போ இந்த ஆதிக்கத்தன்மையிலிருந்து அவர்களுக்கு வேறு குழந்தை வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது, அதுக்கு நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். ஆக ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு சூல யோகம் இருக்குது, அவங்களுக்கு திருமணமே லேட் ஆகுது, ஆனால் அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்குது, ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லும்போது சூல யோகத்தில் இருப்பவர்களை முழுமையாக வென்று தீர வேண்டிய சூழ்நிலை, அவங்களை வந்து முழுக்க சரணாகதி அடையக்கூடிய சூழ்நிலையில தான் அடுத்த ஒரு நிலையை மாற்றி அமைக்க முடியும். அப்போ இந்த பெண்களுக்கு இருக்குது சூலகம், அதனால் கல்யாணம் ஆக மாட்டேங்குது சார், ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா அருமையான ஒரு அவங்களுடைய நாடி நரம்புகள்லேருந்து தசைகள்லேருந்து எல்லாத்தையும் வசியப்படுத்தக்கூடியது, அதாவது அவங்கள முழுமையாக ஆட்கொள்ளக்கூடிய வஸ்து அப்படின்னு சொன்னாக்க பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் 41 நாட்கள் தீர்த்தமாக கோயிலில் கொடுக்குறா இல்லையாப்பா, அந்த மாதிரி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்ட தீர்த்தம் நல்லா 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 41 நாட்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது இது என்ன பண்ணோன்னா அந்த பச்சை கற்பூரம் நாடி நரம்புகளை இது பண்ணும், இலகுவாக்கும். இலகுவாக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதை அவங்கள கொஞ்சம் நிதானத்துக்கு வந்து எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரும். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். அதாவது இதுதான் பச்சைக்கற்பூரம் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் சூல யோகம் இருக்கிறவர்களுக்கு. இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சில வஸ்துக்கள்லாம் இருக்குது. அதாவது என்னென்னா இது ருத்ராட்சம். ருத்ராட்சம் மிக அற்புதமான பலன் தரக்கூடிய சூலயோகம் இருக்கிறவர்கள் தான். அதுவும் சிவனுடைய அம்சம். ஏன்னா சூலயோகமே சிவனுக்கு ஒரு பெரிய ஒரு இதுதான், சக்தி தான். ஆக அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாமே வந்து வாக்கு சுத்தம் உடையவர்கள்னு சொல்ல முடியாது. நாக்கு கரிநாக்குன்னு தான் சொல்லுவோம். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளணும். அந்த துணிச்சலை வந்து கொண்டு வரலாம். அந்த துணிச்சல் எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஒரு அணு உலையிலிருந்து வரக்கூடியது படு மோசமான கதிர்கள் இல்லையா? ஆனால் அதையே சரியாக பயன்படுத்தினா மின்சாரம் தயாரிக்கிறாங்க இல்லையா? அது போல தான். அது போன்று இவர்களை அவர்களே அவர்களை அலைன் செஞ்சுக்கணும். தன்னை தன்னை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதை மற்றவர்களுக்கு பயன்படுத்திக்கூடிய அளவுக்கு அவங்க முன்னுக்கு வந்தாங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். அவ்வளோ அபரிவிதமான பலன் அவங்கக்கிட்ட இருக்குது, அது அவங்களுக்கு தெரியல. ஆக அவங்கள நம்ம பயன்படுத்திக்கலாம். சூழ யோகம் இருக்கிறவங்கள நம்ம பயன்படுத்தி தைரியமான, அதான் சொல்லுவோம், நிறைய பேர் தாதா கீதா தாதாகிரி எல்லாம் பண்ணுறவங்க இல்லையா அவங்கள. அப்போ காரைக்கால் அம்மையார் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, காரைக்கால் அம்மையாருக்கு இந்த சூல யோகம் இருந்தது. அவங்க எதையும் நினைச்சதை நடத்தி கொள்ளக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருந்தது. ஆக இதுதான் முக்கியமானது. ஆக இந்த சூல யோகம் இருப்பவர்கள்லாம் பெரிய சக்தியை பயன்படுத்திக்கலாம்.
ஆக அஷ்டம சித்திகளையே கொண்டு வரக்கூடிய பெரிய சக்தி, தலைவர்களாக இருப்பாங்க, யோகிகளாக இருப்பார்கள். இவங்கெல்லாம் அவ்வளோ இது. ஆனால் இவங்க பிறந்த ஊரில் இருக்கவே மாட்டாங்க. பாருங்களேன், இவ்வளோ கோபம் இருக்கக்கூடியவர்கள், இவ்வளோ தைரியம் இருக்கக்கூடியவர்கள் யாராவது அவங்க பிறந்த ஊரில் இருப்பாங்கன்னா வெளி ஊர், வெளி ஊர், மாநிலம், வெளி நாடு இதெல்லாம் போயிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூல யோகம் இருக்கிறவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. சரி, சூல யோகம் இருக்கும் நிறைய பேர் வராங்க, கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னு. இவ்வளோ நாள் இருந்தது தப்பு, நீங்கள் அந்த யோகத்தை பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது தான் நிஜம். ஆக இந்த யோகத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னாக்க இலகுத்தன்மையை கொண்டு வரணும். நரம்புக்கும் நாடி நரம்பு தசைகளுக்கு இலகுத்தன்மையை கொண்டு வந்தீங்கன்னா போகிறோம். Stand easy position. அவங்க எப்பயுமே ஒரு மாதிரி இப்படி கிரிப்பாக இருப்பாங்க, ரொம்ப கோபக்காரர்களாக இருப்பாங்க. இதை செஞ்சு முடிச்சே தீரணும், மலையை நகர்த்தணும்னா நகர்த்தியே தீருவார்கள். அவ்வளவு வைராக்கியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போ அவங்கள நம்ம கொண்டு வரணும், வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னாக்க அந்த நாடி நரம்புகளை இலகுவாக்கித்தான் கொண்டு வர முடியும். ஆக அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வேணும், சீக்கிரம் திருமண வாய்ப்புகள் அமையணும்னா முதல்ல அவங்க அந்த நாடி நரம்புகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டாலே போதும். அதனால தான் சொல்லுவாங்க, இப்படிப்பட்ட அபரிமிதமான சக்தி இருக்கிறவங்கெல்லாம் பெரிய யோகிகளாக இருப்பாங்க. அவங்க வந்து தன்னை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அந்த சக்தியை பயன்படுத்துவார்கள். அது அபரிமிதமான சக்தி, யாருக்கு வேணால் பயன்படுத்தலாம். ஆக இவர்கள்கிட்ட இப்படி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது தான் நிஜம். ஆக அவர்களுக்கு திருமணம் ஆகணும். நம்ம குரூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது திருமணம் ஆகணும் அப்படின்னாக்க இதுதான். பச்சை கற்பூரம் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. இதை தவிர உங்களுக்கு வேணும்னா வேப்ப இலை, இல்லைன்னா கசப்பு தரக்கூடிய எல்லா வஸ்துக்களும் இவர்களுக்கு மிக அபரிவிதமான பலனை தரும். சக்தி இல்லை, சக்தி ஏற்கனவே ஏராளமாக இருக்குது அவங்கக்கிட்ட, ஆனால் பலனை தரணும். சக்தியை பயன்படுத்தக்கூடிய, உண்மையிலே சிவனுடைய சக்தி யாருன்னா பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவியின் சக்தியை பயன்படுத்திக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சிவன்கிட்ட இருக்குது. அவர் வந்து சிவனேன்னு இருக்கிறவர் தானே, நல்லா யோசிச்சு பாருங்க, சிவனேன்னு இருக்கிறவர். ஆனால் அவர்கிட்ட ஏராளமான சக்தி இருக்குது. அந்த சக்தியை எப்படி பயன்படுத்தி கொள்கிறார் என்பது தான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். ஆக அந்த பலம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. அதை எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்திக்க போகிறாங்கன்றது தான் முக்கியம். ஆக அதுக்கு தான் அது ஒரு வாய்ப்பு. அதனால் இந்த சூல யோகம் இருப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூன்று கட்டங்கள், மூன்று கட்டங்கள்னு சொல்கிறத விட மூன்று ராசிகளில் சூரியன் சந்திரனோட சேர்ந்து மொத்தம் 7 கோள்களும், சூரியன் சந்திரன் சேர்த்து தான் மொத்தம் 7 கோள்களும் வரிசை கட்டி அப்படியே 3 வீடுகளில் மட்டும் அமர்ந்திருப்பாங்க, ராகு கேது தவிர. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு சூல யோகம் இருக்குன்னு அர்த்தம். அபரிவிதமான சக்தி இருக்குது, சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறும். அதுதான் வாக்கு அதான் சொல்லுவேன், வாக்குகள் சொல்லுவா இந்த மாதிரி நான் பெரிய அவருடைய வாக்கு என்னுடைய வாக்கு தான் அந்த அவங்களுடைய வாக்கு அப்படி சொல்லுவாங்க. இது அனுமான் ஆஞ்சநேயனுடைய உபாசகர் நான், பெரிய பெரிய, அதாவது சொல்லுவாங்க அந்த அம்பாளுடைய உபாசகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சூல யோகம் ரொம்ப அபரிவிதமான சக்தியை தரும். அவங்க யாருக்காவது ஒரு தாலி எடுத்து கொடுத்தா கூட அந்த திருமணத்துக்கான விசேஷங்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக நடக்கும். ஆக இவ்வளோ விசேஷம் இருக்குது அதில். ஆனால் அதை பயன்படுத்திக்க கூடாது, தெரியாமல் உட்காந்துருக்கிறதுனால தான் அந்த யோகத்தையே என்ன சொல்லிட்டாங்க, அசுப யோகமாக ஆக்கிட்டாங்க. ஆனால் மிக அபரிவிதமான, அதாவது அணு இணைன்னு சொன்ன அணுன்றது ஒரு டேஞ்சர் தான். அதை சரியாக பயன்படுத்தலைன்னா காலி, வெடிச்சு சிதற நம்ம மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க பல மைல் தூரத்துக்கு காலி பண்ணிவிடும். ஆக அந்த அணுவை மட்டும் சரியாக பயன்படுத்தினால் அபரிவிதமான சக்தியை நமக்கு பெற முடியும். அந்த மாதிரி சக்தி வேறு எதுலேயுமே இல்லை. அதுதான் இதற்கு ஒரு உதாரணமாக நம்ம தரலாம். ஆக இந்த சூல யோகம் இருப்பவர்களுக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குது. இந்த சக்தியை வச்சு இவங்க மற்ற அந்த ஊரையே, அந்த ஊரை சார்ந்த இன்னும் இந்த உலகத்தில் இருக்கிற பலரை வந்து சிறப்பான ஒரு இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க அதை சரியாக புரிஞ்சு பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அபரிவிதமான சக்தி. சரி, சூலயோகம் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு உடனடியாக சக்தி கொடுக்கக்கூடிய, அதாவது அவர்களையும் தன்னைத்தானே உணர்ந்து இந்த சக்தியை பயன்படுத்திக்கணும் அப்படின்னாக்க அவங்க முதல்ல ஸ்டாண்ட் ஈஸி பொசிஷனுக்கு வரணும். அதாவது என்னென்னா இலகுத்தன்மைக்கு வர வேண்டும். இலகுத்தன்மைக்கு வரக்கூடிய வஸ்து என்ன அப்படின்னாக்க பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் 41 நாட்கள் தீர்த்தமாக எடுத்துக்கொள்ளும்போது அவர்களுடைய நாடி நரம்புகள் எல்லாம் இலகுத்தன்மைக்கு வரும். அவர்களுக்கு சக்தி அப்பொழுதுதான் அபரிவிதமான சக்தியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அவங்க ஒரு நிலைக்கு வந்தால் தான். அதனால் மெடிடேஷன், ஆழ்நிலை தியானத்தில் இருப்பவர்கள், அதனால தான் யோகிகள்னு சொன்னாங்க. யோகிகள் இந்த யோகங்கள் கொண்ட யோகிகள் மிக அபரிவிதமான சக்தி இருக்கு. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நடக்கும். பிரசன்னம் சொல்லக்கூடிய பலருக்கும் இந்த யோகம் மிக அற்புதமான பலனை தருகிறது. ஆக இந்த யோகம் இருக்கா பாருங்கள், உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ இருக்கா பாருங்கள். அப்படி இருந்தது அவங்களுக்கு திருமணம் ஆகலை, 40 வயசு 42 வயசு இதுக்கு தேவை. ஏன்னா அதுக்கு அந்த யோகம் அதனுடைய இலகுத்தன்மை, அதாவது வயதாக வயதாக அதனுடைய சக்தி குறைஞ்சு அதன் பிறகு அது தானாகவே தளர்ந்து பிறகு அவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொண்டு வரும். அது வரைக்கும் கொடுக்காது. அதனால தான் 42 வயசுன்னு சொல்கிறோம் அதுக்கு. ஸோ அந்த 42 வயது வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 25 26 வயதுலேயே அந்த இலகுத்தன்மையை, அந்த பயிற்சி தான் முக்கியம். அங்கே மனசும் இந்த உடலும் சேர்ந்தது இது. ஆக அந்த தன்மையை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்க 25 வயதுலேயே அவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு போகர் சித்திரம் பாரதியார் எழுதியிருக்கார். அதை இவரும் வந்து 360 குறளில் புலிப்பாணி சித்திரம் குறிப்பிட்டிருக்கார். ஸோ அதனால் இந்த இலகுத்தன்மையை கொண்டு வருவது தான் இதற்கு ஒரே வழி. சூல யோகம் இருப்பவர்களுக்கு சூல யோகம் இருந்தால் திருமணம் நிச்சயமாக 42 வயது செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே அவங்க வாயாலேயே தடங்கள் செய்வாங்க. அவர்களே வேண்டாம் என்பார்கள், வேணும் என்பார்கள். ஒரு நேரத்தில் ஒரு போல் ஒரு நேரம் இருக்காது. அவர்களுடைய மனநிலை கோபம் அதிகமாக இருக்கும், வைராகியத்தன்மை அதிகமாக இருக்கும், தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த இரவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அரக்கர்கள் இருக்கக்கூடிய கோட்டையிலையும் நான் நுழைந்து அவர்களை ஒரு வழி செய்துவிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தான் சூல யோகம். ஆனால் அந்த சூல யோகம் இருப்பது அவர்களை விட மற்றவர்களுக்கு மிக அற்புதமான பலனை தரும். ஏதாவது ஒரு பொண்ணுக்கு சூல யோகம் இருக்கக்கூடிய பொண்ணை நீங்கள் மருமகளாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க, மருமகளுடைய பேச்சை கேட்கிறதால் அந்த குடும்பமே அவருடைய அத்தனை ஏதோ படு மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், பில்லி சூனியம் அது இதுன்னு எதுலையோ பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சூலயோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை மருமகளாக எடுத்தார்கள் என்றால் அந்த குடும்பம் அத்தனை பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து அந்த குடும்பம் சிறப்பாக நிர்வகிக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். ஆக இந்த மாதிரி சூலயோகம் இருக்கக்கூடிய பெண்கள், ஆனால் அவர்கள் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பெண் குழந்தையாகவே இருக்கும், அவ்வளோ சக்திகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சூலயோகத்தில் இருக்க ஆண்களுக்கு வெறும் ஆண் குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கும். ஸோ இவர்களையும் நாம் இலகுத்தன்மை கொண்டு வரும்போது இது மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இதில் இன்னொரு ஒரு விசேஷம் உண்டு. சூலயோகம் இருப்பவர்களெல்லாம் அப்பிரதர்ஷனம் செய்வது மிக சிறப்பான பலனை தரும். அப்பிரதர்ஷனம்னா எல்லாரும் வலம் பக்கமாக சுற்றிட்டு இருந்தால் அவங்க இடம் பக்கமாக சுற்றணும். கோயிலை சுற்ற மட்டும் இல்லை, எந்த இடம் இருந்தாலும் மரத்தை சுற்றினாலும் சரி, இல்லை முக்கியமான சக்தி பீடங்கள் சக்தி இடங்களை சுற்றி வருவது அப்பிரதர்ஷனமாக செய்வது அவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. நேரம் இருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா யோகமும் சிறப்பு பலன்களை தரக்கூடிய யோகங்கள், அதை பயன்படுத்திக்கக்கூடிய முறை தான் நமக்கு முக்கியம். இருந்தாலும் சிறந்த பலனை தரக்கூடிய பல யோகங்களையும் யாரும் பயன்படுத்திக்காத தெரியாதவர்களுக்கு ஒரு பலனும் இருக்காது. ஆக அந்த யோகங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட யோகமாக இருந்தாலும், அசுப யோகமாக இருந்தாலும் சரி, சுப யோகமாக இருந்தாலும் பயன்படுத்தி கொள்பவர்களுக்கு மட்டும்தான் பலன் தரும். நன்றி. அடுத்த ஒரு யோகங்களை பற்றி வேறு ஒரு இதில் நம்ம யோகங்கள் வரமா சாபமா அப்படிங்கிற தொடரில் வேறு ஒரு யோகத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்மளுடைய குரூப்புக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு என்ன செய்யலாம், அந்த யோகங்களை எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கங்கள். நன்றி, வணக்கம்.